Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோன்னு தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த பிரச்சனைகள் வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த அறிகுறிகளும் இருக்குது. என்ன பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து அக்கா எனக்கு வந்து பீரியட்ஸ் டைமில் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், பீரியட்ஸ் டேட் வருது அப்படின்னா பீரியட்ஸ் வந்து தள்ளி போகுது, சரி கன்ஃபார்ம் ஆகிடும் அப்படின்னு பார்த்தா அந்த டைமில் வந்து அப்படியே எனக்கு வந்து பீரியட் ஆகிடுது. ஸோ என்னன்னு என்னால் சொல்ல முடியலை. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கிளாட் கிளாட்டாக பீரியட் ஆகுது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து இன்னும் நிறைய சிம்டம்ஸ் வந்து சொல்லி எனக்கு இதனால தான் வந்து ப்ரெக்னன்சி தள்ளி போகுதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரு பதிலாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொஜெஸ்ட்ரான். இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் உங்களுக்கு ப்ரெக்னன்சி தள்ளி போகுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த ப்ரெக்னன்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஹார்மோனே வந்து இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் தான். ஸோ நான் சொல்ல போகிற இந்த அறிகுறிகளும் இந்த விஷயங்களும் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து லோவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் மட்டும் சரியாக இல்லைன்னா உங்களால் ப்ரெக்னன்சி வந்து கன்ஃபார்ம் ஆகவே முடியாது, கன்ஃபார்ம் ஆகவே ஆகாது. ஸோ அதை வந்து நம்ம கரெக்டாக பண்ணணும் அப்படின்னா இந்த விஷயம் ஃபஸ்ட்டு இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு 90 டேஸ் அண்ட் 60 டேஸ், அதாவது 90 நாளும் சேர்ந்துக்கலாம் 60 நாளும் சேர்ந்துக்கலாம், ஒரு சூப்பரான ஒரு எஃபெக்டிவ் ஃபர்டிலிட்டி பூஸ்டிங் ப்ரோக்ராம் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். வெல்னஸ் ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் டிசம்பர் 1st. So அதுக்கான அட்மிஷன் தான் இப்போ வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களோட ஃபர்டிலிட்டியை நல்லாவே பூஸ்டப் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இது வரைக்கும் எந்த விஷயமுமே நான் ட்ரையே பண்ணலைங்க, நான் இது வரைக்கும் எந்த விதமான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் பண்ணதே இல்லைங்க அப்படின்னு இருந்தால் கூட ரொம்ப ஈஸியான முறையில் ஹோம் பேஸ்டு ஃபுட்டை அதையே எடுத்து எப்படி ஈஸியாக conceive ஆகிறது அப்படிங்கிறது தான் நான் சொல்லித்தர போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இதை தெரிஞ்சுக்கணும், இதை பற்றி ஃபீஸ் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உடனே உங்களோட சீட்டை வந்து புக் பண்ணிக்கோங்க. ஓகே.